அடுத்து பாருங்க, ஸ்னேகா ஹோம் கோயம்புத்தூர்ல 15,000 இருந்து 19,000 சம்பளம், சமையல் வேலை இருக்கு கோயம்புத்தூர்ல. இந்த வீடியோல மதுரையில சொன்னோம், திருப்பூர்ல சொன்னோம், கோயம்புத்தூர்ல சொன்னோம், எல்லாம் தங்குற இடத்தோட. அடுத்து எஸ் குமார் மில்ஸ் ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. 60 ரோட்ல அவினாசி ரோடு 21,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து Radhika home housekeeping Amarjothi DSK கிட்ட 19,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. வீட்டு வேலை ராதிகா ஹோம். அடுத்த வேலை வாய்ப்பு SR traders driver batch இருக்கு ராக்கியா வளையா தங்குற இடத்தோட. ஸ்ரீஹரி நிட்டர்ஸ்ல வீட்டு வேலை இருக்கு டிபிஎன் கார்டன் 15,000 இருந்து 19,000 சம்பளம். Active code solutions delivery boys வேலை வாய்ப்பு இருக்கு காந்தி நகர் 17,000 இருந்து 21,000 சம்பளம் காந்தி நகர்ல. அடுத்து 6 மணிக்கு இந்தியா பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி சமையல் வேலை இருக்கு ஸ்ரீலங்கால. பாஸ்போர்ட்ல எடுத்து ஸ்ரீலங்கால வேலை வாய்ப்பு இருக்கு. கே செட்டிப்பாளையத்திலிருந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். அடுத்து ஜெய் மாருதி விலாஸ் டிரைவர் ஹெவி வேலை வாய்ப்பு இருக்கு பொங்கலூர்ல 26,000 சம்பளம் கொடுப்பாங்க டிரைவர் ஹெவிக்கு. மனோஜ் சித்ரா ஹோம்ல சமையல் வேலை இருக்கு பாஞ்சு வேலம்பாளையம் 16,000 20,000 சம்பளம் தங்குற இடத்தோடு இருக்கு. அடுத்து முருகேஸ்வரி ஏஜென்சிஸ், இது சிக்கன் ஸ்டாலு, சிக்கன் வெட்டுற மாதிரி வேலை வாய்ப்பு புதுக்கோட்டையில தங்குற இடத்தோட 20,000 இருந்து 25,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த வேலை வாய்ப்பு கிருஷ்ணகிரியில சூப்பர் மார்க்கெட்ல வேலை வாய்ப்பு இருக்கு, ஹெல்பர் வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட. இந்த வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்பு. ஜிவிஎஸோடு இணைஞ்சுக்கிற அத்தனை பேத்துக்கும் ஜிவிஎஸ்ல 10 ஹெச்ஆர் இருக்காங்க. உங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. நீங்க 150 மட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டிங்க. 6 மாசத்துக்கு நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு வந்தாலும் கூப்பிட்டு கொடுப்பாங்க. இப்ப நான் சொன்ன வேலை வாய்ப்புல இப்பவே கொடுப்பாங்க. உங்களை வேலை வாய்ப்புல 2 நாள்ல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. ஜாயின் பண்ணிட்டு செட் ஆகலினா கூட மறுபடியும் நீங்க 6 மாசத்துக்கு தேடிக்கலாம். இந்த சேவையை GVS உங்க ஊர்ல இருந்தே தேடிட்டு போன்ல பேசிட்டு அந்த கம்பெனிக்கும் கேட்டு எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் நீங்க கிளம்பி வந்துக்கலாம். இத்தனை சப்போர்ட் GVS உண்மையா வேலை தேடுறவங்களுக்கு கொடுக்குறாங்க. இன்னைக்கே வேலை வேணும்னா 9629222277க்கு கூப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.